கனவு மெய்ப்பட வேண்டும், உயர் கல்வி வசப்பட வேண்டும். கற்க நினைப்பதெல்லாம் நாம் கற்று நிறைவுற வேண்டும். கற்றவரெல்லாம் வென்றார், இதை கருத்தினில் ஏற்றிட வேண்டும். கல்லாதோரே தோற்றார் என கவனத்தில் கொண்டிட வேண்டும். பட்டம் படித்திட வேண்டும், அதில் பதக்கம் கிடைத்திட வேண்டும். விட்ட உரிமைகளெல்லாம் நாம் மீட்டு எடுத்திட வேண்டும். தொழிலுக்கென்று கல்வி நாம் தேடி கற்றல் வேண்டும். பதவிக்கென்று படிப்பை இனி பார்த்து படித்திட வேண்டும். ஆட்சி அதிகாரம் வேண்டும், நமக்கு அரசாங்க வேலையும் வேண்டும். அன்றாடம் காட்சியேயாயினும் நாம் வென்றால கல்வியே வேண்டும். அதிக மதிப்பெண் வேண்டும், அதை அடைய முனைப்பு வேண்டும். சிகரம் தொடும் வித்தை நாம் சேர்த்து பயிலிட வேண்டும். கல்லாமை வெளியேற வேண்டும், உடன் அறியாமை புறந்தள்ள வேண்டும். கற்றுத் தெளிந்து நாமும் எதிர்காலத்தை வென்றிட வேண்டும். மகத்துவமிக்க மருத்துவம் கற்று மக்களை காத்திட வேண்டும். மடமை போக்கிடும் அறிவியல் படித்து மாட்சிமை பெற்றிட வேண்டும். சதிகளை எதிர்த்திட சட்டம் நாம் விதியென படித்திட வேண்டும். சமூகம் காத்திட அரசியல் முழு சாசனம் கற்றிட வேண்டும். கல்வி விழிப்புணர்வு வேண்டும், அது பல்கி பெருகிடவும் வேண்டும். கற்ற மூத்தவரெல்லாம் வந்து கைதூக்கி கரையேற்றிட வேண்டும்.